ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சிங்காசனத்திலே நம்மை நாம் ஏறுவதற்கு தடையாக இருக்கிறதான ஒரு சில காரியங்களை பரிசுத்த வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதிலே முதலாவது, சுயமாக முடிவெடுக்கும் போது அந்த இருதயம் விலகி, தேவனை பற்றும் இருதயம் விலகி அலைகிறதாய் காணப்படுகிறது. சுய நிர்வாகம், சுயமாக எடுக்கிற தீர்மானங்கள் நம்மை சிங்காசன வாழ்க்கையிலிருந்து அது கீழே தள்ளி விடுகிறதாக காணப்படுகிறது. பிரச்சனைகளும் துன்பங்களும் வரும் சமயத்தில் அவைகளை ஆண்டவர் நேர்த்தியாய் கையாள்வதற்கு அவரிடத்திலே விட்டு கொடுக்காமல் நாம் அதை கையாளும் போது அங்கே சிங்காசனத்திலே நாம் உட்காருகிறதற்கு பதிலாக ஒரு அடிமையாக காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒரு தேவ பிள்ளை சுயமாக ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி சுயமாக முடிவெடுக்கும் போது சிங்காசனத்திலே தேவன் நம்மை அமர வைத்தாலும் அது நமக்கு சிங்காசனமாய் தெரியாது, ஒரு அடிமை வாழ்க்கை போலவே தெரியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இரண்டாவது காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, எந்த சூழ்நிலைகளிலும் ஒரு தேவ பிள்ளைகள் வாழ்வின் கஷ்டங்களில் நம்முடைய மனதை செலுத்தக்கூடாது. நம்முடைய மனதை அல்லது நம்முடைய இருதயத்தை, நம்முடைய சிந்தனைகளை இங்க நம்மளை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள்ல நம்முடைய இதை செலுத்திடக்கூடாது. ஏன்னா நம்முடைய கிருபையை இழப்பதற்கு அது ஒரு காரணமா நம்முடைய வாழ்க்கையில வந்துடும். வாழ்வில் சந்திக்கிற கஷ்டங்கள், அதனால வருகிற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், தேவைகள் இருக்கும். ஒரு சிலர் நம்மளை விமர்சனம் பண்ணியிருப்பான், ஒரு சிலர் தூக்கி போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் நம்மளை நிந்திச்சிருப்பாங்க. அங்கேயே நம்ம மனசை செலுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி செலுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளை கொண்டு தேவன் செய்ய வேண்டியது பெரிய பெரிய காரியங்கள் இருக்குது. அதை வருகிற நாட்களிலே சொல்ல தேவ ஆவியானவர் உதவி செய்வாராக. இந்த வீழ்ச்சியற்ற இந்த உலகத்திலே வீழ்ந்து போகாமல் தேவனுக்காக பிரகாசிக்க நம்ம சூழ்நிலைகளை மீது நம்முடைய இருதயத்தை, நம்முடைய நேரத்தை செலவழித்துட்டு இருக்காம தேவனோடு நம்முடைய நேரத்தை செலவழிப்பதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிருபையிலே வளருவதற்கு, கிருபையிலே பெருகுவதற்கு, கிருபையிலே நிரம்பி இருப்பதற்கு எப்பொழுதுமே நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய மனதை எப்பொழுதும் சூழ்நிலைகளிலே செலுத்தாமல் நம்முடைய மனது எந்த நேரமும் தேவனுக்கு அது செலுத்தப்பட்டு இருக்க வேண்டும். மூன்றாவது காரியத்தை குறித்து பார்க்கும்போது நம்முடைய இருதயத்திலே ஒரு கடினத்தன்மை வந்துடக்கூடாது. அப்ப நம்ம சுதந்திரமா இருந்தாலும் அந்த சுதந்திர காற்றை நம்மளால சுவாசிக்க முடியாது. நம்ம சுதந்திரவாளிகள் தான், நம்ம பிள்ளைகள் தான். நாம உட பிள்ளைகளானால் உடன் சுதந்திரருமே என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ப நம்ம உடன் சுதந்திரர்களா இருக்கிறோம், ஆளுகை செய்கிறவர்களா இருக்கிறோம், ஆளுவோம் தேசத்தை என்று பாடுகிறோம், அதெல்லாம் சரிதான். ஆனா நம்முடைய ஆவியில ஒரு கடினத்தன்மைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நம்ம ஒரு தேவ பிள்ளை பிறரை ஒன்றுக்கும் உதவாதவர்களைப் போல் கடினமாய் நியாய தீர்ப்பில் சுயநீதியின் அரக்கத்தனத்தை நாம் வெளிப்படுத்தாமல் எந்த நேரமும் யாரையும் நம்ம மன்னிக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் அந்த ஆவியில இருக்கிற அந்த கடின தன்மை நம்மளை விட்டு போகும். ஏன்னா நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறது சிங்காசனம். சிங்காசனத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய மனதை நம்ம இதுக்கு செலுத்தி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப எந்த அளவிற்கு நாம் பிறரை தாழ்வாக எண்ணுகிறோமோ, தரைக்குறைவாக நினைக்கிறோமோ, மற்ற இப்படி சொல்லலாம், நம்ம அவங்கள அந்த வட்டார சொல்லு, அதாவது அந்த லாங்குவேஜில் அவங்கள திட்டுறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய ஆவியில ஒரு கடினத்தன்மை வந்துருது. ஆவியில கடினத்தன்மை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அதிகமா தாழ்த்துற மாதிரி இருக்கும். ஆனா அது தாழ்மை கிடையாது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் பைபிள் வேதம் சொல்லுகிறது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியில ஒரு எளிமை, ஒரு கடினத்தன்மை இல்லை, ஒரு ஆவியில ஒரு எளிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையில ஒரு தேவ பிள்ளை ஆவியிலே ஒரு கடின தன்மையிலிருந்து வெளியே வந்துடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதுமே மகிழ்ச்சியா, எப்பொழுதும் சந்தோஷமா தேவனை சார்ந்திருங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காவது காரியத்தை பார்க்கும்போது பிரைஸ் the Lord, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த சூழ்நிலையிலும் அதாவது நமக்கு நாமே ஒரு சுதந்திரம் எடுத்துக்கிறது, நம்மளை நாமளே ஒரு சுதந்திரமா பாவிக்காம தேவன் நம்மளை தத்தெடுக்கணும், தேவன் நம்மளை பொறுப்பெடுக்கணும், தேவன் தான் நமக்கு உத்தரவாதி, அவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நேர்த்தியா சரியா கிரமமா ஒழுங்கா செய்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற அந்த எண்ணத்துக்குள்ள நாம கடந்து வரணும். ஏன்னா சிங்காசனத்துல நமக்கு ஏறுவதற்கு அல்லது அமருவதற்கு தடையா இருப்பது எது? நாமளே நம்மளை சுதந்திரங்களா, நாமளே நம்ம ஒரு காரியத்தை செய்யறதுக்கு, நாமளே நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முற்படுறது. ஆனா தேவன் நம்மை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. தேவனுடைய திட்டத்துல தான் நான் இருக்கிறேன், தேவனுடைய நோக்கத்துக்குள்ளதான் நான் இருக்கிறேன், தேவனுடைய சித்தத்தினுடைய மைய பகுதியில தான் நான் என்ன பண்றேன், இருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, மிகுந்த ஜாக்கிரதையும் உறுதியான தீர்மானமும் நமக்கு இருக்கும்போது என்ன ஆகும் தெரியுமா? அன்பை காட்டுவதற்கு நாம் சரீரத்திலே அவர் தேவ அன்பை மாம்ச அன்பின் மூலமாக வெளிப்படுத்தி நம் மீது இருக்கிற அக்கறையையும் அனுதாபத்தையும், நம் மீது இருக்கிறதான அந்த அன்பையும் தேவன் நம் மீது இருக்கிறதான அந்த பொறுப்பையும் சிலுவையிலே வெளிப்படுத்தி காட்டினார். அப்ப அவரை விட நம்ம மீது நாம எடுத்துக்கொள்ளுகிற அக்கறை என்பது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்ப நான்காவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளை நாமளே பொறுப்பெடுத்துக் கொள்ளாம நம்மள தேவனிடத்துல நாம கொடுக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தேவனுடைய பிள்ளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைகளிலேயும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இம்மைக்குரியதான அந்த பிடியை ஐந்தாவது அவன் கை விடுகிறவனாக இருக்கணும். அப்பதான் சிங்காசனத்தை ஆண்டவர் கொடுப்பார். இந்த இம்மைக்குரிய பிடி, இம்மைக்குரிய உறவு, இம்மைக்குரிய லௌகிகங்கள், இம்மைக்குரியதான காரியங்களில் இருக்கிற அந்த பிடியை, அந்த உறுதியை அவன் எடுத்துட்டு அந்த சிங்காசனத்தை பிடிச்சு கொள்ளும் போது கர்த்தர் அவனை எல்லா காரியத்திலையும் அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியவராக காணப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற தேவன் சகலத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே புதிதாக்குவதற்கு நம்மிடத்துல தடையாக இருக்கிற காரியங்கள் என்ன என்ன? முதலாவது சுயமாக முடிவெடுத்தல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது, ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும், பிரச்சனைகளின் மீது நம்முடைய மனதை செலுத்துதல். நாலாவது, ஆவியிலே கடின தன்மை கொண்டு வருதல். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நம்மளை நாமளே பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். உலகத்தின் பிடியில, நம்முடைய உலகத்தின் மீது இருக்கிற பிடியை விட்டுறணும். அப்படி விடும்போது கர்த்தர் நம்மை சிங்காசனத்திலே அமர வைத்து ஆளுகை செய்கிறவராக நம்மளை மாற்றுவார் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.